மெடிக்கல் காலேஜ் அட்மிஷன் வாங்குறதுக்கு அவ அவ ஆயிரம் நரகத்தை அனுபவிச்சுட்டு இருக்கான்.
நீ போமா.
டாக்டருக்கு படிக்கணுங்கிறது அதோட ஆசை இல்ல, கனவு, லட்சியம்.
ஆனா என் ஊரு ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்துல உங்க பசங்களை மெட்ரிகுலேஷன்ல சேர்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நீங்க ஃபீஸ் கட்ட வேணாம். கை தட்ட மாட்டீங்களா நீங்க? நான் அட்ரஸ் தரேன். நியூ அட்மிஷன் வரப்போகுது, நான் அட்ரஸ் தரேன். உங்க பசங்களை ஸ்கூல்ல சேர்க்கும் போதே அப்புறம் ஏன் மாசம் மாசம் சில்லறையா கட்டிங்கன்னு? இப்பெல்லாம் எல்லாம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் தான். பெரியவங்களுக்கு தெரியும் என்ன சார், அந்த வயல்வெளி காலத்துல வாழ்ந்தவங்களுக்கு பெரியவங்களுக்கு தெரியும். ஒரு காலத்துல அஞ்சு வயசுல கொண்டு போய் தான் நம்மள ஒன்னா வகுப்பு சேர்ப்பாங்க. அஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னு டீச்சர் ஒரு டெஸ்ட் வைப்பாங்க. என்ன டெஸ்ட் வைப்பாங்க? இந்த காதை தொடணும். இப்பெல்லாம் அப்படி இல்லை. ரெண்டரை வயசுல பையன் இந்த வாயிலேருந்து அப்படி விரல எடுத்து அம்மா நான் போதும், ஏன் நம்ம பையன் பேசுறான்னு கூட்டு போய் ஸ்கூல்ல விட்டுறாங்க. எல்லாம் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் தான். அவன் நல்லா தூங்கி இருப்பான். காலையில அஞ்சரை மணிக்கு எழுப்பாங்க, ஏந்திரா ஸ்கூலுக்கு சமைச்சு ஏந்திரா ஏந்திரா. ஒருத்தன் சோப்பை போடுறான், ஒருத்தன் ஷாம்பு போடுறான், ஒருத்தன் பவுடர் போடுறான், ஒருத்தன் பெல்ட் கட்டுறான். ஏழரை மணிக்கு இந்த இட்லி உள்ள ஏத்தி ஏத்தி ஏத்துவாங்க. ம் சாப்பிட்ற வேணும் வந்துடும், ம் சாப்பிட்ற வேணும் வந்துடும். ஏழரை மணிக்கு தெருவுல மஞ்சள் கலர்ல ஒரு வண்டி வரும். இந்த குடும்பமே சேர்ந்து குழந்தைய வண்டியில ஏத்திட்டு அம்மாவுக்கு டாட்டா சொல்லு அப்படின்னுவான். அம்மாவுக்கு டாட்டா சொல்லு, நீ அம்மாவே இல்லை, நீ அப்பாவே இல்லை, குடும்பம் குடும்பமா இல்லடான்னுவான். அதுவும் மெட்ரிகுலேஷன் போற பசங்களாம் இங்கிலீஷ் தான் பேசணும், தமிழ்ல பேசக்கூடாது. கரெக்டா தங்கம்? ஸ்கூல் உள்ள போனா இங்கிலீஷ் தானே பேசணும். நம்ம ஆளுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷும் அரக ஒரு இங்கிலீஷ். ஸ்கூல் உள்ள போனா மிஸ் வந்தாங்க, miss miss I am going to piss அப்படின்னா. அவங்க ஹிந்தி டீச்சரு. ஓ அச்சா, இல்ல இல்ல உச்சா. நம்மளுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் அவ்வளவுதான். ஆனா நம்ம பசங்க எங்க இருக்கானுங்கல்ல, எங்க ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் கை தட்டுங்கடா சொல்லுங்களா. ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் கை தட்டுங்களேன். பாருங்க, நாளை இந்தியாவின் எதிர்கால தூண்கள் இவங்க தான். ஏன் இந்த ராத்திரில உட்காந்து இவ்வளவு நேரம் கண்ணு முடிக்கிறாங்கன்னா, அப்பதான் பொழுது வெஞ்சு ஸ்கூலுக்கு லீவு போட முடியும். எனக்கு தெரியும், இருந்தாலும் லீவு தாண்டா, பிளஸ் டூக்கு பரீட்சை நடக்குதுன்னு அவங்க சொல்றாங்க, எனக்கு புரியுது. கரெக்டா? லீவு தானா நாளைக்கு? Okay right. எனக்கு தெரியும் பசங்களை பத்தி. சார் வெங்கடேஷ் அண்ணன் முன்னாடி உட்காந்துருக்கீங்க, விழா குழுவில் நிறைய பேர் முன்னாடி உட்காந்துருக்கீங்க பெரியவங்க. நான் ஒரு விஷயம் சொல்றேன், வாயம்மா உட்காரும்மா. ஆ நல்லா இருக்கிறியம்மா? என்னம்மா மீன் மீனானுக்கிற, உட்காருமா. சரி ரைட் விடு, இது என்ன பவுடர் அடிச்சோ இதோ, ஆ பரவாயில்ல. அப்படி இருந்தாலும் அந்த அப்படியே வந்து உட்காந்துருக்காங்கல்ல இந்த பசங்கிட்ட எனக்கு தெரியும். நான் வந்து மனதாலஜி படிச்சிருக்கேன். நீங்கள் என்ன படிப்புன்னா படிச்சிருக்கலாம் சார், பசங்களுடைய மனசை படிச்சிருக்கிறேன், மனதாலஜி படிச்சிருக்கேன். நான் தொடங்குவேன், நம்ம பசங்க முடிப்பாங்க. பார்க்கலாமா? பெட்டு கட்டுறேன் சார், குமாரசாமி பேட்டையில் போட்டு நான் பெட்டு கட்டுறேன், நம்ம பசங்க முடிப்பாங்க. டே தம்பிங்களா, உங்களை நம்பி தான் அண்ணன் பெட்டு கட்டுறேன், காப்பாற்றி விடணும். சரியா? ரெடியா? ஆளுமா டோலுமா ஐசால கடி மாலுமா. கை தட்டுங்க சார், கை தட்டுங்க சார். தான் சார் குமாரசாமி பேட்டை. ஜித்து ஜில்லாடி மிட்டா கில்லாடி சொடக்கு மேல என் மைமா பேரு அஞ்சல, என் my dear மச்சான் ரஞ்சிதமே. எண்ணிய எண்ணிய அங்க எழுதுவ.
பட்டுன்னு திட்டுறான் ஒருத்தன். சரி புரியுது. அவன் சொல்றான், இந்த பாட்டு எந்த பாட்டு வருது? இது திருக்குறள்ரா. திருக்குறளா இது? திருவள்ளுவர்னு ஒருத்தர் தெரியாம எழுதிட்டு போயிட்டாரு. ஆனா மாமா பொண்ணை மாமா பொண்ணுன்னு கூப்பிட்டது இந்த வயல்வெளி காலம். அது மாமா பொண்ணு இல்ல, அந்த பொண்ணு மைமா பொண்ணுன்னு சொன்னது இந்த வாட்ஸ்அப் காலம்.
எம்மா பேரு தாண்டா அஞ்சல, அவ கபிலு புதி நட நெஞ்சில உன்னாட்டத்தான் நானும் வந்து கெஞ்சல, ஆனா மாட்டிக்கின்னு தவிக்கிற நீலவல்ல. தக்காளி பழமா புழிஞ்சிட்ட என்ன, மனச மீனாட்டம் ஆக்கிட்ட பொண்ண, உசுன்னு சீருற நாகினி போல கடுகா சுத்துறண்டி ஓ பின்னால. வாடி நீ வாடி என் குல்பி குல்பி, வாய கோடையத்தான் வச்சுக்கின்னு எடுக்கலாம் செல்ஃபி. வாடி நீ வாடி என் குல்பி குல்பி, வாய கோடையத்தான் வச்சுக்கின்னு எடுக்கலாம் செல்ஃபி. என் மைமா பேரு தாண்டா அஞ்சல, அவ கம்பியில போது தடா நெஞ்சில. ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கிற நடையில தோலு விட்டு போச்சு உம்மா சுட்ட வடையில. சென்ன போல நான் புஸ்ஸுன்னு பாயிர, பின்னால வந்து தானே சிலம்பராட்டு செய்யற. குடுகுடுன்னு ஓடி வாடி நீதான் எனக்கு வேணும். கண்ணை மூடி திறந்து பார்த்தா தீபம் காணும். சில்லாக்கி சில்லாக்கி நீ சீன விட்டா ஜிலேபி, மாம கிட்ட காட்டதடி வெப்பிலைக்கு பிலப்பி. மைமா மைமா மாம உனக்கு தாமா. மைமா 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 ஓ மாமனை நம்பி நீ வாமா. உன் முட்டை கண்ணை ஏண்டி சும்மா உருட்டி காட்டுற? நான் என்ன பண்ண முறுக்கின்னு பேச மாட்டுற? உன் இடுப்பு மடிப்பு ஓரத்துல என்ன மடிக்கிற? உன்னை பார்க்கணுன்னு தாண்டி தினமும் நானும் தவிக்கிறேன். அட புடிப்ப நீ தான் எனக்கு ஒண்ணும். உன்னை பார்த்தா என்னென்னமோ தோணும். நான் முறுக்கி விட்ட மீச உன் கிட்ட வந்து பேச என்னென்னமோ ஆசை. வாடி முட்டை குருமா தோசை முட்டை கண்ணால நான் பூச்சிடி, நீ பட்டா பூச்சிடி, கொட்டா பூச்சிடி, நான் கொட்டா பூச்சிடி. பல பலன்னு மினுங்கிற பருவ கண்ணாடி, கோபமா வந்து நில்லு மாமன் முன்னாடி. அழகே அழகே உன்னை மனைவி.
கணத்துல உமா கொள்ளணும், கணவனாலே கட்டணும்.
நல்லா இருந்துச்சா? அப்ப அந்த வாட்ஸ்அப்னா பாத்தீங்களா, அந்த பசங்க எல்லாம் உட்காந்துருக்காங்கன்னா அவனை இன்னொரு ஒரு மணி உட்கார வைக்கணும்னா இப்படி பண்ணான் தான். நான் வந்ததுலேருந்து நான் பாட்டு பழைய பாட்டு பண்ணேன்னு வச்சுக்கலாம், அவன் எந்திரிச்சு அவன் யாரா அவன் ஏதோ ஒரு கேவனை கூட்டின்னு வந்துக்கிறாங்க அப்படின்னு போயிடுவான் இந்நேரம். ஆனால் பசங்களை அப்படி கேட்கறதுக்கு வாட்ஸ்அப் காலம் ஜாலியாக இருக்குது சார், மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ஆனால் வயல்வெளி காலம் மனசுக்கு மகிழ்ச்சி கொடுத்தது சார், அது ஒரு சந்தோஷம் கொடுத்தது சார். அப்படியே இந்த கூட்டத்தில் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த இடத்துல எல்லாருடைய முகத்திலையும் பார்க்குறேன் சார், உண்மையிலேயே சொல்கிறேன், அந்த அங்காளம்மன் அருளால எல்லாருடைய முகத்திலையும் சிரிப்பு தெரியுது, அந்த மகிழ்ச்சி சிரிப்பு தெரியுது. சிரிச்சா தான் அதுக்கு பேரு முகம், சிரிக்கலைன்னா அதுக்கு பேரு முகர கட்டை. ஏன்னா நம்ம தெரிஞ்சவங்க வீட்டுக்கோ சொந்தக்கார வீட்டுக்கோ போனோம்னா நம்மள சிரிச்சு வரவேற்கணும், கரெக்டா? சிரிச்சு வரவேற்கணும். வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க, நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்றீங்களா, இப்படி சொன்னா அந்த வீட்டுல உட்காரலாம், சாப்பிடலாம், கரெக்டா? இந்த வார்த்தையை மாத்தாம சிரிக்காம சொல்றேன் கவனிங்களா. வாங்க வாங்க உக்காருங்க உட்காருங்க, நல்லா இருக்கிறீங்க, எப்படி இருக்கிறீங்கப்பா, சாப்பிட போறீங்களா? நல்ல மனுஷன் சாப்பிடுவானா அந்த வீட்டுல. ஆனா கறி சோறு போட்டா நான் சாப்பிடுவேன், அது ஒரு விஷயம். சிரிப்பு வகை நான் சொன்னேன்ல, இந்த சிரிப்பை வாலி ரெண்டு வகை சொன்னார் வயல்வெளி காலத்துல, ரெண்டு வகை சிரிப்பான் வாலி சொன்னார். எப்படி தெரியுமா? வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறு
சிரிப்பவர்கள் மிருக ஜாதி, வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிறர் வயிறெறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்னும் போர்வையிலே மிருகம் வாழும் நாட்டிலே உண்மை என்றும் நீதி என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு. இங்கே நீ சிரிக்கும் பொன் சிரிப்பும் ஆனந்த சிரிப்பு.
ரெண்டு வகை சிரிப்பு வாலி சொன்னார், ஆணவ சிரிப்பு, ஆனந்த சிரிப்பு. ஆனால் வாரியார் சாமிகளை சிரிப்பு தெரியுமா சொன்னாரு? இடம் பார்த்து சிரிப்பவன் எத்தன், இடமறியாமல் சிரிப்பவன் கோமாளி, கண் பார்த்து சிரிப்பவன் காரியவாதி, காணாமல் சிரிப்பவன் கஞ்சன், கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், அருளுக்கு சிரிப்பவன் ஆண்டி, பொருளுக்கு சிரிப்பவன் பச்சந்தி.